Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டூடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது கோடை காலத்தில் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப நேரம் கிச்சனில் இருக்கவே முடியாதுங்க. எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் வேலையை குறைக்கிற மாதிரி ஒரு டிஷ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ மார்னிங் நம்ம இட்லி பண்ணியிருப்போம், அதுவே மிச்சம் ஆகிருக்கும். அந்த இட்லி வச்சு சூப்பரான ஃப்ரைட் இட்லி நைட் டின்னருக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதே நேரம் உங்களுக்கு வேலையும் மிச்சமாயிடும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு மிச்சமான இட்லி இருந்தாலே போதும், அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தாராளமாக ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு சேர்த்துருக்கிறேன். காரம் இல்லாத மிளகானா நீங்கள் மூணு கூட சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி, அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது மிச்சமான இட்லி வந்து ஒரு ஆறு எடுத்துக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அளவு தான், எத்தனை இட்லி நீங்கள் எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆறுலேருந்து ஏழு இட்லியில் பண்ணுறேன். இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து கட் பண்ணிக்கோங்க. மேலே நீங்கள் வந்து எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா சைடில் ஒட்டாமல் வரும். அந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி நான் வச்சுருக்கிறேன். இப்போது இதுக்கு வந்துட்டு ஒரு தாளிப்பு தான் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அந்த இட்லி எல்லாமே வந்துட்டு ஒரு மைல்டாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கிறேன். மைல்டாக நான் அந்த இட்லியை வந்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேணாம், மைல்டாக நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கிறேன். அதே கடாயில் சோம்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பெரும் சீரகம், சோம்பு, இது எல்லாம் சேர்த்து நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதை நீங்கள் நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதங்கி வந்தால் தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை வந்து தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிடும்போது. இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு நான் கறி மசாலான்னு சொல்லிட்டு ஆச்சியில் வந்து வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிது, அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மசாலா ஆட் பண்ணிங்க அப்படின்னா. அது வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவைப்பட்ட ஆயில் விட்டு நல்லா வதக்குங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளி நம்ம போட்ட ஸ்பைசஸ் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இது நல்லா உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து லைட்டாக வெளியில் வரும். நம்ம வந்து போட்ட ஆயில் அது வரும்போது நம்ம வந்து தேவையான அளவு பூண்டு சேர்த்துருக்குறேன். பூண்டு வந்து ஃப்ளேவருக்கு தாங்க. அதை நல்லா நீங்கள் ஒரு ரெண்டு பூண்டு எடுத்துக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வந்து சேர்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். ஜீரணமாகும், நல்ல ஜீரணமாகும், அதுக்காக. இப்போ பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இட்லி போட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஃப்ரைடு இட்லி ரெடி ஆகிடும். உங்களுக்கு வேலை ரொம்ப ரொம்ப மிச்சமாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கவே எடுத்துக்காது. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சைட் டிஷ் வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம் போட்டிருக்கறனால அதுவே ஒரு மசாலா ஃப்ளேவர் கொடுக்கும். இதை நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ ஃப்ரைட் இட்லி நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான ஒரு நைட் டின்னர் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேணான்னு சொல்லவே மாட்டாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் ஃபைவ் மினிட்ஸில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டின்னர் பண்ணிடலாம். அதுவும் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சாஃப்டாக இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்கு டவுட் எதுவும் இருக்குதா? அப்போது நம்ம சேனலில் எப்படி சாஃப்டாக மாவு அரைக்கலாம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இட்லியோட கூடவே வடையும் சேர்த்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்களுக்காக ஹோட்டல் ஸ்டைல் மெதுவடையும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.